அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற இளம் தலைவர்கள் அவங்க எல்லாமே மெல்ல மெல்ல தன்னோட அரசியல் எதிர்காலத்தை எழுதிக்கிட்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாலு பேரை தேர்ந்தெடுத்து இந்த வீடியோ வாயிலாக உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன். இதில் ஃபஸ்ட்டில் நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு ANNAMALAI அவர்களை தான் பார்க்க போகிறோம். ANNAMALAI அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் பிஜேபி தலைவர் ஆனதுக்கு அப்புறமா அவரோட செயல்பாடு, அவரோட நடவடிக்கைகள், அவரோட Politics எப்படி கொண்டு போனார், பிஜேபி தமிழ்நாட்டில் வளருது அப்படின்னு பார்த்தா அது ANNAMALAI வந்ததுக்கப்புறமா தான் தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருமே அதை உணர்ந்தாங்க. இதை நான் சொல்லலைங்க, குறிப்பாக வந்து seeman அவர்கள் சொல்லியிருந்தார் ஒரு மேடையில். அந்த அளவுக்கு பிஜேபியை ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வளர்த்துக்கிட்டு போனார் தமிழ்நாட்டில். இருக்கிற திராவிட கட்சிகள், இருக்கிற எல்லா கட்சியுமே கிட்டத்தட்ட என்னப்பா இந்த ஆள் வந்து இந்த மாதிரி பண்ணுறாப்புல அப்படின்னு பார்த்து எல்லாருமே வியந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அவர் போகிற இடத்துல எல்லாமே ப்ரெஸ் மீட் தான். இன்றைக்கி வந்து twenty four bar seven ANNAMALAI மட்டும் தான் கவர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவர் வந்து பிஜேபியோட மாநில தலைவராக இருக்கிற வரைக்கும் அந்த மாதிரி அவரோட செயல்பாடு இருந்தது. அவரையுமே நம்ம வந்து அரவக்குறிச்சி தொகுதியில் தோக்கடிச்சிட்டோம். ஓகே, பின்னாடி வரேன் இது எல்லாத்துக்குமே என்ன காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திரு ANBUMANI Ramadoss அவர்கள். இவர் வந்து நிறைய சாதனைகள் செஞ்சுருக்காரு. சென்ட்ரலில் மினிஸ்டராக இருக்கும்போது, மத்தியில் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது நூற்றி எட்டு ஆம்புலன்ஸு ப்ளஸ் வந்து இந்த ஆரம்ப சுகாதார மையம், புகையிலைக்கு எதிரான போராட்டங்கள் அப்படின்னு நிறையா அவர் சாதனைகள் செஞ்சுட்டு இருந்தார். அவர் வந்து தமிழ்நாட்டில் ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு இளம் தலைவராக பார்க்கப்பட்டார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் இவ்வளோ செஞ்சார், அதுக்கு எதுக்குமே வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு மீடியா கவரேஜ் கிடைக்கல. பட் அவங்க அப்பா அம்மா அவங்க அப்பாவுக்கும் அவருக்கும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வந்த உடனே அதை வந்து கண்டிப்பாக இருக்கிற எல்லா மீடியாவுக்கும் அதான வேலை, டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அதை கவர் பண்ணி அதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி இன்றைக்கி வந்து அவரையுமே வந்து ஒரு பின்னடைவுக்கு உள்ளாகிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அந்த வேலைகளை செஞ்சுட்டாங்க. ANNAMALAIக்கும் அதே தான் நடந்தது. இந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு பொலிட்டிக்கல் லீடரை வந்து பிஜேபி பார்த்தது கிடையாது. அவரோட வளர்ச்சி வந்து பிஜேபிக்கே பிடிக்கல அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்க உள்கட்சி பூசல் இங்கேருந்து அவங்கள்ட்ட போய்ட்டு அவரை தவறெல்லாம் சொல்லி என்ன முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சு கிட்டத்தட்ட அவரையுமே வந்து இப்போ அந்த மாநில பொறுப்புலேருந்து எடுத்துகிட்டு இப்போ சர்வசாதாரணமாக அவர் இயங்கிட்டு இருக்கார் பிஜேபியில் ஒரு ஒரு தொண்டரான்னு வச்சுப்போம். அடுத்ததாக வந்து நான் seeman அவர்கள்ட்ட வரேன். seeman அவர்கள் கத்தி கத்தி பார்த்தாரு, கிட்டத்தட்ட இவ்வளோ இன்னமும் சொல்கிறாரு, வென்றால் வெற்றி தோற்றால் பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் எத்தனை காலத்துக்கு இதே சொல்லிகிட்டு இருக்க போகிறேன்னு தெரில. அவரை நம்பிக்கிட்டு இருக்க தொண்டர்களோட நிலைமையை கொஞ்சம் அவர் யோசிச்சு பார்க்கணும். அவர் யோசிக்காமல் விட்டுட்டார் அப்படின்னா அது பெரிய இழப்பாக போய் முடியும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ வந்து seeman அவர்கள் ஒரு எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்காருன்னு வச்சுப்போம். ஜெயிக்கிறதுக்கு ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது சதவீதம் ஓட்டு வரும். இவர் தனியாக நின்று நாற்பது சதவீதம் ஓட்டு தமிழ்நாட்டில் வாங்க முடியுமா? அப்படி வாங்கணும், ஒரு தொகுதியில் நாற்பது சதவீதம் ஓட்டு வாங்குறதுக்கு இவர் இன்னும் எத்தனை வருஷம் பயணிக்கணும் கொஞ்சம் கணக்கு பண்ணி பாருங்கள். இவங்களாம் பண்ணுற தப்பும் இருக்குது. கடைசி வரைக்கும் நான் தனியாக தான் நிற்பேன் அப்படின்றது எப்படின்னா, நம்ம விரும்பத்தக்காத ஆட்சி வந்துடும். பாதி பேர் எலெக்ஷனுக்கு ஓட்டு போட வர மாட்டான், அது ஒரு பிரச்சனை. இவங்களை வந்து எட்டு பர்சன்ட் பிரித்து போகிறதுனால ஆப்போனண்ட்டில் இருக்கிறவங்க ஈஸியாக ஜெயிச்சிடறான். நான் கடை கடைசியிலேருந்து சொல்லிகிட்டு இருக்குது அதான், எல்லா வீடியோ போடும்போது சொல்கிறது அதான். போன முறை வந்து சிஎம் கேண்டிடேட்டாக ஸ்டாலின் ஆனதுக்கு முக்கிய காரணமே ஒரு மூன்றரை பர்சன்ட்லேருந்து நாலு பர்சன்டேஜ் ஓட்டு தான். அதனால தான் அவர் seeman இது சிஎம் ஆனார் ஸ்டாலின் அவர்கள். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், seeman எட்டு சதவீதம் ஓட்டு வாங்கியிருந்தாப்புல. இந்த எட்டு சதவீத ஓட்டை வந்து நீங்கள் வந்து அந்த ஸ்டாலின் ஆட்சி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா அவருக்கு ஆப்பனண்ட்டாக இருக்கிற எடப்பாடி அவர்களுக்கு ஆதரவாக இல்லை நின்றுக்கணும். ஸோ அவர் எப்படி செயல்பாடு பண்ணுறாரு அப்படின்றத பார்த்துருக்கணும். அது நீங்கள் தவறு விட்டுட்டீங்க. அதுக்கப்புறமா நான் வர்றது Vijay அவர்கள்ட்ட வரேன். இப்போ இன்றைக்கி வந்து Vijay வந்து ஒரு ரெண்டு மாநாடு போட்டிருக்காரு. போட்ட உடனே பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா மீடியாவுமே ஒரு இருபத்தஞ்சி சதவீத வாக்கு வங்கி Vijayக்கு இருக்குது, ரொம்ப எதிர்பாராத விதமாக இந்த கள ஆய்வு சொல்லுது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. பட் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன், இருபத்தஞ்சி சதவீதம் Vijay ஓட்டு வாங்குறாருன்னு வச்சுப்போம். இருபத்தஞ்சி சதவீத ஓட்டை வச்சுட்டு ஒரு தொகுதியில் அவரால் ஜெயிக்க முடியுமா அப்படின்றது கேள்விக்குறி தானே. ஸோ that அவர் ஒரு யங்ஸ்டராக பார்க்குற பா பார்ப்ப பார்க்குறீங்கன்னே வச்சுப்போம். ஸோ அவர் வந்து இருபத்தஞ்சி சதவீதம் ஓட்டு வாங்கி எல்லா தொகுதியிலும் ஜெயிச்சு அவர் சிஎம் ஆகிடுவாரா? கள ஆய்வுன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் ஜெயிச்சுட்டு சிஎம் ஆகிறதுக்குன்னு ஒரு கணக்கு இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். இது ஒன்று நான் சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Vijay அவர் கொள்கை வெளியிட்டதுலேயே நிறைய முரண்பாடுகளை நம்ம பார்க்குறோம். அவர் வந்து காமராஜரையும் பெரியாரையும் தன்னோட கொள்கை ஆசானாக எடுத்திருக்கேன்னு சொன்னார். காமராஜர் வந்து காந்தி வழி அவர் சுதந்திரம் வேணும்னு சொன்னார். பெரியார் வந்து ஆங்கிலேயர்கிட்ட சுதந்திரம் வேணாம், சுதந்திரம் கிடச்சி இவங்க என்ன பண்ண போகிறாங்க, இவங்களுக்கு நாட்டை ஆள்றதுக்கான தகுதி யாருக்குமே கிடையாது அப்படின்ற மாதிரி சுதந்திரம் அடைஞ்சதை கிட்டத்தட்ட அவர் கருப்பு தினமாக கொண்டாடுறேன்னு சொன்னார். ஸோ அந்த மாதிரி அவர் ஒரு தத்துவம் இல்லாத தலைவன் வந்து ரொம்ப காலம் நீடிக்க முடியாது. இந்த திரைக்கவர்ச்சி வந்து ஒரு ஒரு சில காலம் தான் உங்களை வந்து காப்பாற்றும். கிட்டத்தட்ட ஒரு ஃபஸ்ட் எலெக்ஷனில் நீங்கள் போட்டிக்கிட்டு அதில் ஜெயிக்கிற வரைக்கும், ஐ மீன் அந்த அதில் ஜெயிச்சாதான் உங்களுக்கு அடுத்த கட்டமான நகர்வு இருக்குமே தவிர, கொள்கை இல்லாத தலைவன், தத்துவம் இல்லாத தலைவன் எப்பயுமே தமிழ்நாட்டை வழி கொண்டு போக முடியாது. அதில் நீங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிறையா லேர்ன் பண்ணணும் அப்படின்றதான் என்னோடய கருத்து. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னேன்ல, ANBUMANI Ramadoss, திரு ANNAMALAI அவர்கள், அதே போல் பார்த்தீங்கன்னா seeman அவர்கள், Vijay அவர்கள், இவங்க எல்லாருமே ஒரு இளம் தலைவர்களாக பார்க்கப்பட்டார்கள். ஏதோ ஒரு காரணத்துக்காக இப்போ வந்து பின்னாடி இருக்காங்க. இப்போது இவங்க நாலு பேரையும் ஏதோ ஒரு தொகுதியில் போட்டி போட்டாங்களா? இவங்க நாலு பேர் இல்லாமல் இவங்களுக்கு அகைன்ஸ்டான இன்னும் யாரோ ஒருத்தவங்க ஜெயிச்சாங்களா? அவங்க போய் சட்டமன்றத்தில் என்ன செஞ்சாங்க அப்படின்னு நான் உங்களை கேள்வி கேட்குறேன். ஏன்னா தத்துவார்த்த ரீதியாக அவங்களுக்கு பேச தெரியுமா? இப்போ ANNAMALAI வந்து ஜெயிச்சு எம்எல்ஏவா உள்ளே போயிருந்தாருன்னா ஒரே ஒரு திமுககாரன் எழுந்து ஏதாச்சும் ஒரு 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 எதாவது ஏதாவது பற்றி விவாதிக்கணும் அப்படின்னா எழுந்திருப்பானா? இல்லை ANBUMANI Ramadoss வந்து உள்ளே போயிருந்தார் அப்படின்னா அவர் எவ்வளோ ஆக்கப்பூர்வமான ஒரு அரசியலை பேசியிருப்பார். அவரை எதிர்த்து ஜெயிச்சவங்க உள்ளே போயிட்டு என்ன ஆக்கப்பூர்வமான அரசியல் பேசுகிறாங்க? இல்லை அன்பு ANNAMALAI அவர்களை எதிர்த்து ஜெயிச்சு போட்டியிட்டு அரவக்குறிச்சியில் ஜெயிச்சு அவர் என்ன பண்ணுறாரு? ஏதாவது இருக்கிற இடம் தெரியுமா? seeman அவ்வளோ கற்று கத்துனார், அவர் எதிர்த்து போட்டியிட்டு ஜெயிச்ச களங்காண்ட அந்த எம்எல்ஏ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தெரியுமா?
இந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். இதே நிலைமை Vijay க்கு தான் ஏற்படும், அதில் மாற்று கருத்து இல்லை. தமிழ்நாட்டு இளைஞர்கள் கொஞ்ச நாச்சும் சிந்திங்க. இவங்களுமே தான் தலைவர்களும் சிந்திக்கணும். நீங்கள் seeman லாம் வந்து கடைசி வரைக்கும் நான் தனியாக நிற்பேன் அப்படின்னு சொன்னார் அப்படின்னா கடைசி வரைக்கும் தனியாக தான் நிற்கலாம். நீங்கள் வந்து உங்களோட தொண்டர்களை சோர்வடைய செஞ்சிருவீங்க. ஒரு காலத்தில் சீ போடான்னு சொல்லிட்டு போயிடுவான். ஸோ அந்த நிலைமைக்கு நீங்கள் கொண்டு வராதீங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ANBUMANI Ramadoss உக்கும் ஒரு மிகப்பெரிய எழுச்சி இருக்குது. நீங்களாம் ஒரு பிளான் பண்ணி ஒரு வெல் எக்ஸிக்யூட்டட் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டணி இல்லாமல் தமிழ்நாட்டில் முடியாது. ஸோ that நீங்கள் எல்லாம் நல்லா யோசித்து ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா இப்போ இங்கே நடக்கிற இந்த கொடுங்கால ஆட்சியை அகற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். நான் பேசுன அந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.